இந்த கருப்பனை நீ கண்டதும் விட்டு விடாதே. என் பிள்ளையே, நாளை கார்த்திகை தீபத்தில் உன் மனம் விரும்பிய ஒருவரின் முடிவுக்காக காத்து கொண்டு இருக்கின்றாய். இதோ உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. எந்த முடிவுக்காக என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருந்தார்கள், எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று என் பிள்ளைகள் நினைத்து கொண்டு இருந்தார்கள், அந்த ஒன்றை பெறுவதற்கான நேரமும் காலமும் வந்துவிட்டது. உன் மனம் கலங்கியதை நான் இப்பொழுது அதை கை தூக்கி பார்த்து விட்டேன். இனி பெற்றதை பெறப்போகும், உன் மனம் விரும்பியதை பெறப்போகும் நல்ல நேரம் இங்கு தொடங்கிவிட்டது. நீ எதிர்பார்த்த ஒன்று எதிர்பார்த்தது போல் நடக்கவில்லையே என்றுதானே உன் மனதிற்குள் இத்தனை ஏக்கம் கொண்டிருந்தாய். என் தங்க பிள்ளையே, அந்த ஏக்கத்திற்கு தீர்வு சொல்லத்தான் இப்பொழுது இந்த கருப்பனானவன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து உன் மனதிற்குள் பல போராட்டங்களும் சிந்தனைகளும் இருந்து கொண்டே இருக்கின்றது. சந்தேகங்களை வளர்த்து கொண்டே இருக்கின்றாய். ஐயோ, என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாமல் நீ அங்கும் இங்கும் ஓடோடி கொண்டிருக்கின்றாய். உன் ஓட்டமும் சாட்டமும் எப்பொழுதுதான் நிற்கப் போகிறது, எனக்கான பதில் எப்போதுதான் கிடைக்கப் போகிறது என்று தெரியாமல் தவியாக தவிக்கும் என் பிள்ளையை, உனக்குள் இருக்கின்ற என்னை மட்டும் நீ காரணம் கொண்டு நிராகரித்து விடாதே. உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இப்பொழுது இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் இருக்கின்ற வலிகள் எல்லாம் இங்கு நான் நிரந்தரமாக்கி விடுவேனோ என்று நினைக்க வேண்டாம். அந்த வலிகளை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்கின்ற கட்டத்திலும் உன் வைராக்கியம் ஜெயிக்கின்ற நேர காலத்திற்கும் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றது. எத்தனை வலிகளை நீ தாங்கிக் கொள்வாய்? ஏதேதோ நினைத்து கொண்டு உன் மனதில் நீ அழுது கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு புரிகிறது. அந்த அழுகைக்கும் கண்ணீருக்கும் விடை கொடுக்கும் தருணமாகத்தான் இப்பொழுது இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் சோகத்தோடு வைத்து கொண்டு இருக்கின்றாய். இனி என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன் என்று தெரியாமல் தவிக்கும் என் தங்க பிள்ளையே, உனக்கான வெற்றியின் தருணத்தை நான் இங்கு தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. என் குழந்தையே, சில நேரங்களில் உன் பிரச்சனை தலைக்கு மேல் சென்று கொண்டு அடுத்தது என்ன செய்ய போகிறோம், என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாமல் நீ தவிக்கின்றாய். நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். என்ன செய்தாலும் எந்த இக்கட்டான பாதையை கடந்து வந்தாலும் இந்த தீர்வையும் இதில் நடக்கும் விஷயத்தையும் எனக்கு தருவதற்காக என் அப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது நான் எதற்காகவும் மனம் வருந்த வேண்டிய அவசியமே இல்லை என்று நீ நினைத்துக்கொள். எந்த ஒரு காரியத்திலும் சரி, என் குழந்தை எப்படியாவது வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காகத்தானே நான் உன் வாழ்க்கையில் உன்னோடு சேர்ந்து பயணித்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய இப்போதைய நிலைமைக்கு தீர்வு என்னுடைய நாமம்தான். இந்த நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. இதுதான் உன்னுடைய வெற்றிக்கு வழிவகுத்து கொண்டே இருக்கும். இந்த கருப்பனை மட்டும் சதா நேரமும் நினைத்து கொண்டே இரு. அதுதான் உன்னை யாரென்று நிரூபித்து கொண்டே இருக்கும். மற்றவர்கள் சொல்வதை நீ காதில் வாங்கி கொள்ளாதே. யார் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது? என் பிள்ளையே, உனக்கான தருணத்தில் உன்னோடு சேர்ந்து நான் இருக்கும்போது கவலைப்படாதே. பொறுமையாக முன்னேறு. உன் முன்னேற்றத்திற்கு நான் வழிவகுத்து கொண்டு இருக்கும்போது கோபம் வேண்டாம். கோபப்படுவதனால் இங்கு எந்த ஒரு பலனும் இல்லை. உன் எண்ணங்களை நீ என்னோடு வைத்துக்கொள். உன் எதிர்மறையான எண்ணத்தை இங்கு தூர ஒதுக்கி வைத்து விட்டு நேர்மறையான எண்ணத்துக்கு மட்டும் வழிவகுத்துக்கொள். எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க முயற்சி செய். நீ விரும்பும் வேலையை செய்து கொண்டே இரு. நம்பிக்கையோடு இரு. நீ நினைக்கின்றாய், இவன் அமைதியாத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றானோ, இந்த கருப்பன் சொன்ன சொல்லிலிருந்து மீறிவிட்டானோ, இந்த வாக்கு பொய்த்து விட்டதோ என்று நீ நினைக்கின்றாய். என் பிள்ளையே, நான் கொடுத்த சொல்லிலிருந்து, நான் கொடுத்த சத்தியத்திலிருந்து எப்பொழுதுமே மீறப் போவதில்லை என்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. நடக்கின்ற எல்லா வேளையிலும் உனக்கான செயலை நான் செய்து காட்டிக்கொண்டேதானே இருக்கின்றேன். இந்த கருப்பன் யாரென்று நிரூபித்து கொண்டேதானே இருக்கின்றேன். நீ நீண்ட நாளாக என்னிடம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த வேண்டுதலையும் முடிவுகளையும் நான் உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்க தர வந்து இருக்கும்போது நீ எதை பற்றியும் யோசிக்காதே. என் பிள்ளையே, உன் அப்பனானவன் நான் நடத்தி தர காத்திருக்கும் போது நீ உனக்கு ஏற்ற சூழ்நிலை வரவில்லை என்று நினைத்து கொள்ளாதே. நான் மனம் இறங்கி வந்து விட்டேன். அஞ்சாதே. உன் பாதுகாப்பை இவ்வாழ்க்கையே நினைத்து கொண்டு நீ அழுது கொண்டு இருக்காதே. உன் எதிர்காலத்தை நானே கையில் எடுத்து இருக்கும் போது, உன் விதியை நானே தீர்மானித்து கொண்டு இருக்கும்போது, நடப்பதும் நடக்கப் போவதும் என்னால் விதிக்கப்பட்டு இருக்கும் போது நீ எதற்காக தங்கமே மனதிற்குள் எதையோ நினைக்கின்றாய்? சர்வ நிச்சயமாக சொல்கிறேன், அனுதினமும் என் பிள்ளைகளை பற்றி தான் கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றேன். சதா நேரமும் உன் பிரார்த்தனைகளைத்தான் நான் முணுமுணுத்து கொண்டு இருக்கின்றேன். உன் விதியோடும் கர்மாவோடும் தான் நான் போராடி கொண்டு இருக்கின்றேன். நீ எதை நினைத்து வருந்தினாயோ அதையே உனக்கு ஏற்றதாக மாற்றி, உன் கால சூழ்நிலையை மாற்றி, உன் கெட்ட நேரத்தை முடித்து வைத்து உனக்கான நல்லதை தருவதற்காக இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையெல்லாம் பார்த்து உன் மனம் இங்கு பதற்றமடைந்து கொண்டு இருக்காதே. கவலை நிறைந்த உன் வாழ்க்கை இப்பொழுது மனசங்கடம் நிறைந்த உன் வாழ்க்கை சந்தோஷத்திற்கு வழிவகுக்கத்தான் போகிறேன். நிரந்தரமான மகிழ்ச்சிக்கும் அளவில்லா சந்தோஷத்திற்கும் நான் உனக்கு மிக பெரும் ஏற்றத்தை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து உன் மனத்தில் நீ வருத்தம் கொண்டு இருக்காதே. எத்துணை வருத்தங்கள் ஆனாலும் சரி, நான் உனக்குள் இருந்து உன்னை இயக்கிக் கொண்டு இருக்கிறேன். உனக்கான முடிவை நான் எடுத்துக்கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சிந்தித்து கொண்டு இருக்காதே. உன் செயலை செய்வது மட்டும்தான் நீயாக இருந்து கொண்டு இருக்கின்றாய். உன் வெற்றியின் தருணத்தை தருவது நானாக இருக்கும்போது நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? என் பிள்ளையே, உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றுதானே நான் உன்னோடு பயணித்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றுதானே உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகும் யாருமே இல்லை யாருமே இல்லை என்று நீ யோசித்து கொண்டு இருக்காதே. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் இதுதான் வேண்டும் என்று என்னிடம் அடம்பிடித்து கேட்ட பிறகு உன் வைராக்கியத்தை நான் எப்படி ஜெயிக்க வைப்பாமல் இருப்பேன் என்று நினைக்கின்றாய். இதோ உன் வாழ்க்கையை பற்றிய கனவுகளோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அந்த கனவினை நிஜமாக்குவதற்கு, அந்த கண்ட கனவினை நிஜமாக்குவதற்கு என் இறுதிக்கட்ட பணிகள் இங்கு தொடங்கிவிட்டது. அந்த இறுதிக்கட்ட பணிகளில் வெற்றி பெறும் தருணத்தில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எதை ஒன்று இழந்து விட்டோம் இழந்து விட்டோம் என்று இழந்ததை நினைத்து கொண்டு இருந்தாயோ அதையெல்லாம் தாண்டி உன் வாழ்க்கைக்குள் நீ ஜெயிக்க வேண்டிய நேரத்தின் காலத்தில் நெருங்கிவிட்டாய். என் தங்க பிள்ளையே, உனக்குள் உனக்கான விஷயத்தை தெளிவுபடுத்துவதற்குத்தான் இங்கு சில சோதனையும் வேதனையும் உன்னில் வைத்திருந்தேனே தவிர நீயோ அங்கு யாரும் இல்லை யாரும் இல்லை என்று எண்ணி விடாதே. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் சிக்கல்களை தீர்க்க இந்த கருப்பன் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் சிக்கல்களில் இருந்து உன் பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து நீ இழந்ததை தருவதற்கான நேரத்தை நான் தொடங்கிவிட்ட பிறகு எதற்காக நீ மனம் வருத்தம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய்? எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த அப்பனின் மீதுள்ள நம்பிக்கையை இழக்காமல் நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்துவிட்டு பார். வெற்றி வாகை சூடப்போகும் தருணத்தை நெருங்கிவிட்ட பிறகும் எதற்காக தங்கமே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஏற்ற இறக்கத்தை பார்த்து மனம்பதற்றப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? மேடு பள்ளங்களை கடந்து வருவதுதான் வாழ்க்கை. பள்ளத்தில் அப்படியே நம்மை இருத்தி விடுவானோ என்று எண்ணிவிட வேண்டாம். இந்த பள்ளத்திலிருந்து உன் வாழ்க்கையை நிலையாக்குவதற்கு உனக்கான சந்தோஷத்தை உனக்கான மகிழ்ச்சியினை தருவதற்காகவும் இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும் போது நீ உடைந்து விடாதே. சில தருணங்கள் உடைந்து விட மாதிரி தான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கின்றது. அதற்காக எல்லாம் முடிந்து விட்டது என்று யார் சொன்னாலும் நீ அதை மறுத்து விடாதே. என் பிள்ளையே, நான் உனக்காக இருந்து கொண்டு இருக்கும்போது முடிந்தது முடிந்ததாகவே சில விஷயங்கள் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உனக்கான தொடக்கத்தை தருவது நானாக இருக்கும் பட்சத்தில் நீ எதற்காக தங்கமே யாரும் இல்லை யாரும் இல்லை என்று எண்ணிக்கொள்கிறாய்? உன் சந்தோஷத்திற்கு வழிவகுப்பதற்குத்தான் இந்த அப்பன் கருப்பன் நான் வருகின்றேன். இதோ நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. இனி வருகின்ற நிலையை உன் நிலையை மாற்றி நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் நியாயத்தையும் நேர்மையும் நான் தந்து அர்த்தத்தை கொடுப்பதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது, நேர்மைக்கு உட்பட்டு எல்லா வேலையும் என் பிள்ளைகள் செய்து கொண்டு இருக்கும்போது வெற்றி வாகை சூடுவதற்கான வழியை நான் உனக்கு கொடுத்து விட்டேன். என் தங்க பிள்ளையே, உனக்கான காரியத்தில் உனக்கே உனக்கென்று நான் வைத்திருக்கும் வேதனைகளெல்லாம் தாண்டி அந்த செயலில் நீ வெற்றி பெறும் நேரத்தில் நெருங்கிவிட்ட போதிலும் நீ யாரும் இல்லை என்று கலங்க வேண்டாம். இந்த வேதனையும் சோதனையும் கொடுத்துதான் உன்னை வாழ்க்கையை ஜெயிக்க வைக்கப் போகிறேன். அந்த நிலையிலும் என்னை மாறாமல் மறவாமல் வைத்து கொண்டு இருக்கின்றாயா என்பதற்காகத்தான் இந்த சோதனை. உன்னை தள்ளி விடுவதற்கல்ல என் தங்க பிள்ளையே. இதோ வெற்றியின் தருணத்திற்கு வந்து விட்டாய். இனி நடப்பது எல்லாம் நன்மைக்கே. பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.